ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வீடியோ என்னன்னா, இங்கே பாருங்க. இதை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது? இது என்னன்னா பாவக்காய். பாகற்காய் இருக்குல்ல, அந்த பாகற்காய் தான் நம்ம ஊரில் இதை பாகற்காய் கட் பண்ணி உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துன்னு சின்னதாக கட் பண்ணி சூப்பராக பொரியல் போல நம்ம அழகாக பண்ணோம். ஓகேவா? சவுத்து சைடில். இது என்னன்னா நார்த் சைடுக்குள்ள ஃபெஸ்டிவல். ஓகேவா? இன்னைக்கு ஒரு சார்ட்டை கேட்டு, அந்த சார் அந்த சாருக்கு ஒய்ஃப்ட்ட கேட்டு எங்கள்ட்ட ஐடியா தந்து இந்த நாங்கள் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ரொம்ப யூஸ்ஃபுல் தெரியல உங்களுக்கு. டயபெட்டிஸுக்கும் சுகருக்கும் பிபிக்கும் பிளட் ப்ரெஷருக்கும் சூப்பர் மெடிசன். இதை நீங்கள் சாப்பிட்டா சுகர் இருக்கவங்க உங்களுக்கு பிளட்ல இருக்க குளுக்கோஸ் லெவலை இது கம்மி பண்ணிடும். ஓகேவா? கம்மியானாலே உங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் ஆயிரும். இது ரொம்ப மெடிசன். இதை நம்ம ஒரு கூற்று, நம்மளுக்குள்ள ஒரு கூட்டு நினைச்சு சாப்பிடாங்க. இது ஒரு மெடிசன். மெடிசன் சாப்பிடுறதுக்கு பெட்டர் இது. ஓகேவா? இதை ஃப்ரெண்ட் வீடியோல காட்டியேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை பண்ணி ப்ரொசீஜர் எப்படின்னா, முழு பாகற்காய் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் மேலே அந்த முள்ளு முள்ளா இருக்குங்களா, அதை அப்படியே சொதுக்கி தள்ளிடணும். சொதுக்கிண்டு அதுக்கப்புறம் உப்பு அதில் கொஞ்ச நேரம் அப்படியே பரட்டிடணும். மேலே விட்டு உப்பு அதில் அப்ளை பண்ணிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட் அப்படியே வச்சிருக்கணும். அப்போ அதில் இருக்க அந்த கசப்பு தன்மையை அது உறிஞ்சிடும் உப்பு. அடுத்த தண்ணியில் கழுவிண்டு அதை சென்டரில் ஒரு கோடு போட்டு அப்படியே கீறணும் கத்தியை போட்டு. அடுத்த உள்ள இருக்க விதையை எல்லாத்தையும் எடுத்து அந்த விதையை காலி பண்ணிடணும். அதுக்கப்புறம் தக்காளி, உள்ளி, நம்ம சிக்கனுக்கு நம்ம இறைச்சி மீட்டெல்லாம் சமைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணதில்ல, ஃபர்ஸ்ட்டு உள்ளி, தக்காளி, அதுக்கப்புறம் மிளகாய், பூண்டு, இஞ்சி, மசாலா எல்லாமே போட்டு அதை ஒரு தடுக்கா ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கீரை விதை எடுத்து எடுத்து வச்சிருக்கீங்களா, அதுக்கு உள்ள இதை ஃபுல் பண்ணணும். ஃபுல் பண்ணிட்டு இன்னும் நீங்கள் இந்த ரஸ் நான் கயிறு பாருங்க, நம்மளுக்கு துணி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணல, அந்த கயிறு வச்சு ஃபுல்லாக ஸ்டிச்சிங் பண்ணிடணும். ஸ்டிச்சிங் பண்ணாட்டா இப்படி கெட்டுனாலே போதும் சுற்றி. அதுக்கப்புறம் நம்ம இது எண்ணெயில் இதை சூப்பராக ஃப்ரை பண்ணியிருக்கணும். ஓகேவா? டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும், நல்லாவே இருக்கும், பெனிஃபிட் அதுதான் மெயின் மெயின். ஓகேவா? எல்லாரும் இப்போ சின்ன வயசுலேயே சுகரு, பிபி எல்லாம் எல்லாம் சின்ன வயசுலேயே வருது. நான் பிள்ளைங்களும் கொடுத்து பழக்குங்க, ரொம்ப யூஸ்ஃபுல். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பை, ஜெய்ஹிந்த்.